செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே அதி கனமழை காரணமாக பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள், இன்னும் கூடுதலாக என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்க மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை இருக்கிறார்கள் என்பதனை பார்ப்போம். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்க செல்லக்குட்டீஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தொடர் கனமழை காரணமாக புதுச்சேரியில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதன் தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டத்திலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கடலூரிலும் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை அந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நிறைய விதமான மாவட்டங்களில் கனமழையினால விடுமுறையை அறிவிப்பதற்கான ஆலோசனையை தீவிரப்படுத்தி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. இதன் இதனால் தமிழகத்தில் மழை பெய்து கொண்டிருக்கும் மாவட்டங்களில் அடுத்து விடுமுறை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுதைய தகவலின்படி கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு மற்றும் விழுப்புரம், தர தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, செங்கல்பட்டு, நீலகிரி, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்கள் மட்டுமே விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிக்காததன் காரணமாக விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து அதிகமாக இருக்குது. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கிய மாவட்டமாக திகழக்கூடிய வேலூரிலையும் வந்து பார்த்திங்கன்னா நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு, அதாவது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். ஓகேங்களா? ராணிப்பேட்டை வேலூரில் மட்டும் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் நாம் சொன்ன மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ், அடுத்தடுத்து மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்க. அண்ட் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழைக்கும் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.